ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே இருக்கிறாங்கன்னா சேலத்திலிருந்து நாமக்கல் போகிற வழியில் ஆட்டியாம்பட்டி என்ற இடத்துல, மல்லூர் என்ற இடத்துல இப்போ நாம் பரவச உலகத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம பரவச உலகம் எப்படி இருக்குன்னு நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இன்றைக்கி கோடை கொண்டாட்டத்தினால இன்றைக்கி பரவச உலகம் வந்து நிற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இங்கே இருப்பாங்க. அவ்வளோ கூட்டம் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து கோடை விடுமுறை கடைசி தினமாக இருக்கிறது. இன்றைக்கி நம்ம வந்து பரவச உலகத்துக்கு போக போகிறோம். உள்ளே போய் பார்ப்போம். ஓகே.
മാനത്തും മുട്ടും മാളിക കെട്ടും കൊച്ചൊരു ചിങ്കാരി, പുറത്തോ പച്ചപ്പരിഷ്കാരി, അകത്തവൾ നാട്ടും പുറങ്കാരി. ഉണ്ടൊരു പിടിയുണ്ടവളുടെ ചേലുകൾ പറയാൻ, ഇത്തിരി ഞൊടി പോരവളുടെ ചങ്കിടി പറയാൻ. ഏലേലമ്മ ഓ ഏലേലമ്മ, ഞങ്ങളുടെ ഉള്ളം എപ്പോഴും തേടിയിടും പുതുമ.
இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாவும் சிறியவர்களுக்கு அறுநூறுபாவும் இவங்க டிக்கெட் வந்து ரேட்டு விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சென்டிமீட்டருக்கு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரேட்டு இது பண்ணுறாங்க. நூறு சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே எழுநூற்றம்பது தான். நூறு சென்டிமீட்டருக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அறுநூறுபா இங்கே டிக்கெட் வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்படியே நம்ம உள்ளே போயிட்டீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா வெல்கம்னு சொல்லிட்டு உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே ஒரு நல்ல ஒரு உட்காரத்துக்கு உங்களுக்கு சேர்ஸ் எல்லாம் போட்டுன்னு இருப்பாங்க. உள்ளே வந்து இதுதான் என்ட்ரன்ஸ் பாருங்கள். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து உங்களுக்கு அந்த பார்க்கிங் டைம் கொடுத்துருப்பாங்க, டென் டு சிக்ஸு. ஓகேங்களா? காலையில் பத்து மணி டு ஆறு மணி வரையும் தான் உள்ளே அலோட் பண்ணுவாங்க. அதற்கு மேலே உங்களுக்கு உள்ளே அலோட் இல்லை. ஓகேங்களா? உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்ம வேறு லெவலாக இருக்குங்க. இந்த பக்கம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த யானை பொம்மை போட்டுகிட்டு இருக்கும். இந்த பக்கம் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக உங்களுக்கு வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா இயற்கை வளர் மாதிரி இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு இது பண்ணிருப்பாங்க, பரவச உலகம் பற்றி உங்களுக்கு ஒரு லேட்டாக வருவார்கள்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அஞ்சு மணிக்கு மேல் விளையாட அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு போர்டு கொடுத்துனுக்குறாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் போகலாம். அப்படி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காந்திஜி இருப்பார். அது செம்மையாக வேறு லெவலாக பண்ணி வச்சுன்னுக்குறாங்க. அது நீங்கள் பார்க்கறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அது செம்ம வேறு லெவலுங்க. அது சொல்லவே கூடாதுங்க, சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க.
മാനത്തും മുട്ടും മാളിക കെട്ടും കൊച്ചൊരു ചിങ്കാരി, പുറത്തോ പച്ചപ്പരിഷ്കാരി, അകത്തവൾ നാട്ടും പുറങ്കാരി. ഉണ്ടൊരു വിടിയുണ്ടവളുടെ ചേലുകൾ പറയാൻ, ഇത്തിരി ഞൊടി പോരവളുടെ ചങ്കിടി പറയാൻ. ഏലേലമ്മ ഓ ഏലേലമ്മ, ഞങ്ങളുടെ ഉള്ളം എപ്പോഴും തേടിയിടും പുതുമ. മാനത്തും മുട്ടും മാളിക കെട്ടും കൊച്ചൊരു ചിങ്കാരി, പുറത്തോ പച്ചപ്പരിഷ്കാരി, അകത്തവൾ നാട്ടും പുറങ്കാരി. ഉണ്ടൊരു വിടിയുണ്ടവളുടെ ചേലു.
ஃபுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜ்ஜே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். நான்வெஜ்ஜு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி தான் வரும். உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இவங்களே வந்து ஃபுட்டு ஃபுல்லாக ப்ரொவைட் பண்ணுறதுனால உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கிது. அதனால் ஃபுட்டு வந்து நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரூம் கத்திரி கலரு கலர் இருக்குது பாருங்கள், அங்கே தான் உங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் மேலே போயிட்டு நீங்கள் வந்து ஃபுட்டு சாப்பிட்டு மீண்டும் நீங்கள் கிளம்பி மதிய உணவு முடிச்சுட்டு நீங்கள் மீண்டும் உங்களுடைய ஜாலி என்டர்டெயின்மெண்ட்டு நீங்கள் விளையாடலாம். ஓகேங்களா? அது முடிச்சுட்டு பின்னாடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டு டோக்கன் தருவாங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூட் இருக்குது. அதை நீங்கள் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் ஷூட் பண்ணிக்கலாம். அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஓகேங்களா? ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு ஒரு எயிட்டு தருவாங்க. ஓகேங்களா? அது அப்புறம் பார்த்தோன்னா இது பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது செம்மையாக இருந்துச்சுங்க. நான் ஒண்டியாக விளையாடும் போது ரொம்ப ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. இருந்தாலும் இதில் வந்து ஒரு two two and three day three members இதில் விளையாடினா மட்டும்தான் ஜாலியாக இருக்கும். வேறு லெவலாக இருக்குங்க. ஒருத்தராக பண்ணதுனால நம்மளால் அது சுற்ற முடியல. ஒரு மூணு பேர் இருந்தால் நல்லா சுற்றலாம். அப்படியே அதை முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீச்சல் குளம் இருக்குது. அது செம்மையாக இருக்குங்க. வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டு. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வேறு லெவல் என்ஜாய் பண்ணாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே நம்ம கீழே இறங்கிட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரியவர்கள் தான் இருக்கிறாங்க. அப்படியே நம்ம குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேலே மிச்சம் இருக்கிறாங்க. அதுக்கு சின்னவங்க முதல் பெரியவர்களும் ஜாலியாக இருந்துச்சுங்க. ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க அப்படியே சும்மா வேறு லெவலுங்க. நம்மளாம் பார்த்தோன்னா வேறு லெவலாக நம்ம சும்மா வெறித்தனமாக இது பண்ணாங்க. அப்படியே நம்ம சில்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா பயந்துனே போனாங்க. ஆனால் வேறு லெவலாக பண்ணிட்டாங்க. அதனால் இந்த சில்ட்ரன் இந்த பையன்லாம் பார்த்தோன்னா வேறு லெவலாக இருந்தால் நான் வந்து கூட்டின்னு போயிட்டேன். ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே அது பக்கத்தில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இதுவும் இது வந்து இன்னும் ரொம்ப சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? இதுவும் ரொம்ப சின்னசாக இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க உட்கார வச்சு இதில் ஜாலியாக இது பண்ணலாம். அப்படியே இதுவும் இந்த பக்கம் நல்லா இருந்துச்சு. அப்படியே செம்மையாக வேறு லெவலாக பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து சில்ட்ரன்ஸு மட்டும் இதில் வந்து நீச்சல் பண்ண தேவையில்ல. நம்ம எல்லாருமே நம்ம இதில் உட்காந்து விளையாடலாம், ஜாலியாக இருக்கும். இது நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன்னா நம்ம பசங்களை வச்சு நம்ம விளையாடுறது ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அப்படியே சுற்றி பாருங்கள், வேறு லெவலில் ஒரு என்ஜாய்மெண்ட்டு. நீங்களும் வாங்க இந்த பரவச உலகத்துக்கு. நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு இது ஒரு ஒர்த்து தான் சொல்ல முடியும். நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னவங்க முதல் பெரியவர்கள் ஏறி நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க.
வேறு லெவலுங்க, செம்மையாக வேறு லெவலாக இருந்துச்சு. அப்படியே அதை முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்லி ஒன் பெரியவர்கள் மட்டும்தான். சிறியவர்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே வந்து நீங்கள் உட்காந்துக்குங்க, ஓகேங்களா. கீழே வந்து நீங்கள் அவங்கள பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து தண்ணி வந்து மூக்கில் ஏறிடும், ஓகேங்களா. இது வந்து பெருசாக இருக்கும். அப்படியே நம்ம ஜாலியாக போயிருந்துச்சு. அப்படியே நாங்கள் என்ன பண்ணோங்க, ஜாலியாக மேலே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் மேலே படிக்கட்டு ஏறின்னு போனோங்க. படிக்கட்டு ஏறிட்டு போயிட்டு பின்னாடி நாங்கள் நாம் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம குதிக்கலான்னு பார்த்தோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பசங்களை இறக்கி விட்டு அப்புறமேட்டு நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு இது பண்ணுச்சு. இந்த பொண்ணு பார்த்தோன்னா வேறு லெவல் பண்ணுச்சு. இது இந்த பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் தெரியல, அதனால நல்லா இருந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து அங்கே கீழே பிடிச்சிக்கணும், இல்லைன்னா வச்சுங்க பசங்க ரொம்ப பயப்படுவாங்க. கீழே பேரண்ட்ஸ் இருந்துச்சுன்னா பசங்க ஜாலியாக மேலேருந்து கீழே வரலாம், ஓகேங்களா.
ஏய் ஸ்ரீ போடா,
அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக இது என்ஜாய் பண்ணுங்க இந்த இடத்துல.
டேய் ஸ்ரீ போடா, டேய் கையெடுத்துற டேய். ரஞ்சிதா ரஞ்சித் நீ எடுக்கிற, நான் அங்க எடுத்துறேன். எப்படி நான் எடுப்பேன்?
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி ஃபுல்லாக நம்ம ஜாலியாக ஒரே டைமில் வந்து சர்ப் சர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. இது செம்மையாக இருக்கும் இது. ஏன்னா நம்ம ஒரே ஃபேமிலியை வந்து இது மாதிரி பண்ணால் ரொம்ப செம்மையாக இருக்கும். பக்கத்தில் வந்து சிங்கிளாக தான் போக முடியும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியாக வந்து ஜறுக்கலாம், தண்ணியெலாம் செம்மையாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சுங்க இது. ஆமாம், நம்மகிட்ட அந்த பையன் வந்து கொஞ்சம் திணறிட்டான், அதனால அவன் அங்கேயே இருந்துட்டான். அவன் இன்னொருத்தர் வந்து எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க அந்த பக்கம் பையனை விட்டுட்டு. அதனால இந்த பையனும் சரி என்ன பண்ணுறது தெரியாமல் சர்ன்னு ஜரிங்கன்னு வந்தால் கடைசியில் பார்த்தோன்னா தண்ணி மூக்கில் ஏறிடுச்சு. அதனால் அவனுக்கு தூக்கிட்டு அப்படியே போயிட்டுங்க. போயிட்டு அப்படியே இது இது பார்த்தீங்கன்னா இது வேறு லெவலாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் ரொம்ப மாசுங்க. இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள்லாம் பார்த்து தான் பத்திரமா போகணும், ஓகேங்களா. நீங்கள் அந்த வந்து அந்த இது கொடுத்துருப்பாங்க, அந்த பேடு மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. அந்த பேடு வந்து நீங்கள் கரெக்டாக பிடிச்சிக்கணும், இல்லைன்னா அது தூக்கி அடிச்சிடும். அது மேலேருந்து ரெண்டு ஸ்டெப் வரும்போது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், கீழே வரும்போது தான் ரொம்ப பள்ளமாக இருக்கும், சொர்றன்னு வந்துடும், ஓகேங்களா. அப்படியே மேலேருந்து அப்படியே அந்த இது பிடிச்சிக்குங்க, ஓகேங்களா. அந்த லெதர் வந்து அந்த கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடுவீங்க. இல்லைன்னா சைடில் அடிச்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டம், நம்மட்டு கை காலில் வீங்கிரும். இதுவும் ஒரு செம்மையாக இருந்துச்சுங்க, வேறு லெவல். இந்த இது வந்து செம்ம. இந்த இடத்துல நீங்கள் ஒரு டைம் இல்லை, நீங்கள் பல டைம் போகிற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு செம்மையாக இருந்துச்சு. அப்படியே இதை முடிச்சுட்டு பின்னாடி இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டியூப் மூலமாக நம்ம வந்து டோட்டலாக இது ஒரு யூ ஷேப்பில் அப்படி ரவுண்ட் ஷேப்பில் வந்து வரும். இது வந்து செம்மையாக இருக்குங்க. இதில் வந்து ரெண்டு பேர் உட்கார மாதிரி இருக்குது. சப்போஸ் ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா இங்கே கப்புள்ஸ் வந்து பின்னாடி முன்னாடி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பசங்களை நீங்களை உட்கார வச்சுட்டு போகலாம். செம்மையாக இருக்குது இந்த டியூப்பில். இது ரெண்டு பேர் உட்கார மாதிரி இருக்குது, ஒருத்தர் கண்டிப்பாக உட்கார முடியாது. ஏன்னா அவங்களே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிடுவாங்க எப்படி உட்காரணும்னு என்னன்னு சொல்லிட்டு. இந்த இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறவங்க ரொம்ப ரொம்ப கரெக்டாக இது பண்ணாங்க. அது முடிச்சுட்டு முன்னாடி அப்படியே நாங்கள் வந்தாங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செம்மையாக இருக்குதுங்க. அப்படியே அதை முடிச்சுட்டு இங்கே ரெயின்போ ரெயின் ரெயின் டிஸ்கோ இருக்குது. இது வந்து இருக்கிறதுலே இதுதான் மாசுங்க, வேற லெவல் என்ஜாய்மெண்ட் இருக்குது. ஆனால் இதில் வந்து நாங்கள் போகும்போது க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ
ஏன்னா பதினொன்று டு ஒன்று தான் ஓகேங்களா.
ரெண்டு மணிக்குங்களா?
அதுக்கு மேலே ஒன்று டு ரெண்டு வந்து சாப்பாடு டைமு, அதனால இல்லை. ரெண்டு டு மூணு வரை தான் இது.
ஓகேங்க, சாப்பாடு டைம், அதனால ஒரு மணி நேரம் வெயிட்டிங்.
இந்த டைமிங், இந்த டூ டைமிங் மட்டும்தான் உங்களுக்கு இது ஓப்பன் பண்ணுவாங்க. மற்ற டைம் இது ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணாங்க, ஸ்ட்ரைட்டாக போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாம். ஏன்னா ஒரு மணி ஆயிடுச்சு. சரி ஸ்டா சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே ஏறிட்டு வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாக்கர் கீக்கு மேலே தான் உங்களுக்கு சாப்பாடு டின்னர் ஓகேங்களா. நீங்கள் கீழே வந்து டோக்கன் எடுத்தீங்க இல்லையா, அந்த டோக்கன் எடுத்துகிட்டு நீங்கள் மேலே தான் வரணும்.
ஆ
வந்துட்டு சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி நாங்கள் வந்து பரவசம் அந்த இது வேஸ்ட் பண்ணிட்டோங்க. இது வந்து வேறு லெவலுங்க கடல் அலை.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றாக போவோம்.
இது வந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் இங்கே செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் தான் எட்ட முடியும்.
வேறு லெவலாக இருந்துச்சுங்க இந்த இடத்துல.
ஆ கூட்டிட்டு
இந்த இடத்துல ஒரு ஒரு இது ஒரு இன்சில் மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே போயிட்டு பரவச உலகத்தில் இதை பார்க்காமவும் இதை உள்ளே இறங்கவும் வராதிங்க தயவு செஞ்சு. இதில் இறங்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அது எப்படின்னா கடலில் நம்ம இறங்குற மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும். அப்படியே அலை எப்படி அடிக்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. நடுக்கடலில் போகலனாலும் ஒரு கடல் எப்படி போயிட்டு நீங்கள் இருப்பீங்க, அலை எப்படி அடிக்கும் அதே மாதிரி போல் இங்கே அடிக்கும். செம்மையாக இருந்துச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒட்டுமொத்த ஆளுங்க நம்ம ஆளுங்க வேறு லெவலில் வச்சு செஞ்சாங்க. செம்மையாக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இவங்கெல்லாம் நம்ம ஆளுங்க தான் பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு அப்படியே நாங்களும் கடல் கடல்னு வச்சுங்க அப்படியே நாங்கள் உள்ளே போனோங்க. அப்படியே உள்ளே போக போக வேறு லெவலாக இருந்துச்சு. போக போக உங்களுக்கு வந்து தண்ணி ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும் ஓகேங்களா. உங்களுக்கு ம மேபி பார்த்தோன்னா உங்களுக்கு முக்கால்வாசி தான் வரும், ஃபுல்லெல்லாம் முழுத்தாது ஓகேங்களா. சின்ன குழந்தைங்களாம் முன்னாடியே இருக்க வச்சுருங்க. முன்னாடியே குளிக்க வச்சுட்டு நம்ம முன்னாடி போனலாம்னு போனோம் பாருங்க, வேறு லெவலுங்க, சொல்லவே முடியாதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அது சைடில் ஃபுல்லாக டியூப் கொடுத்துனுப்பாங்க, முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் கொடுத்துனுப்பாங்க. சப்போஸ் உங்களை அலை அடிச்சுட்டு கீழே மூழ்த்துற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் பிடிச்சிட்டு நம்ம வந்து நீங்கள் குளிக்கலாம். அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே நாமளும் சரி குளிக்கலாம் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா செல்லு இருந்துச்சு. அதனால் நம்ம செல்லு போய் கொடுத்துட்டு வந்து அம்மட்டு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே ஒரே என்ஜாய்மெண்ட்டுங்க. நம்ம அப்படியே வேறு லெவலாக இருந்துச்சு. நம்ம ஆளுங்கெல்லாம் ஜாலியாக குளித்தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து இன்னும் சொல்லப்போனால் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. அலை பார்த்தோன்னா நம்மளுக்கும் மேலே தான் தூக்கி அடிக்குங்க, அந்த அளவுக்கு அலை இருந்துச்சுங்க. பார்த்தோன்னா பாதி அளவுக்கு தான் தண்ணி இருக்கும். ஆனால் அந்த அலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து சைடில் கூட பிடிச்சிக்கலாம், நல்லா ஒரு என்ஜாயாக இருக்கும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. சைடில் வந்து நீங்கள் அப்புறம் இப்போ பிடிக்கிறாங்க பாருங்கள், அந்த இடத்துல பிடிச்சிக்கலாம்.
இல்ல, ஆ வர வரேன்.
அப்புறமேட்டு அதுக்கு முன்னாடி அந்த அலைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது மாதிரி இருக்கும், ரெயின்போ மாதிரி, இது கொடை மாதிரி. கொடைக்குள்ள உட்காந்து அப்படி ஜாலியாக நனையிற மாதிரி இருக்கும். நல்லா ஜாலியாக நனைஞ்சாங்க நம்ம ஆளுங்க. நம்ம ஆளுங்க ஜாலியாக நனைஞ்சு நல்லா ஒரு குத்தாட்டம் போட்டாங்க. போட்டுட்டு அப்படியே நாங்கள் என்ன பண்ணோங்க, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அதுக்கு முன்னாடி நாம் வந்து நானும் நீங்கள் மட்டும் உட்காரலாமா, நீங்கள் நானும் உட்காரணும்னு சொல்லிட்டு நானும் போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு நல்லா ஜாலியாக ஒரு ஒரு போஸ் கொடுத்துட்டு அப்படியே டேரெக்டாக ரெயின் ட்ரெஸ் ரெயின் டிஸ்கோக்கு வந்தேங்க. ரெயின் டிஸ்கோவில் தாங்க இருக்குதே உங்களுக்கு மாஸ், மரண மாஸ். அப்படி முன்னாடி நம்ம என்ட்ரன்ஸ் எடுத்தாச்சு. ரெயின் டிஸ்கோக்கு உள்ளே போனால் தான் தெரியுது வேறு லெவல். நம்ம ஆளுங்க வெளியே கொத்தாட்டம் போட்டுன்னு உள்ளே போனாங்க. அதனால் நீங்கள் போனீங்கன்னா உள்ளே வந்து ரெயின் டிஸ்கோ தாங்க இருக்கிறதுலே மாசு. உள்ளே குத்தாட்டம் டான்ஸு வேறு லெவல் என்ஜாய் பண்ணலாம். ஒரு அப்படியே கலர் உங்களுக்கு அந்த கலர் லைட்டிங்கும் உள்ள அந்த எஃபெக்ட்டு அந்த டால்பி சவுண்டோட வேறு லெவலுங்க, செம்மையாக இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சவுண்ட்ஸு ப்ளஸ் உள்ளே வந்து ஒரே இடத்துல அந்த பார்த்தீங்கன்னா மழை தண்ணீர் வர மாதிரி உங்களுக்கு எல்லாத்தோடையும் அந்த பைப் செட்டிங்ஸ் போட்டுன்னு இருக்கிறாங்க. லைட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் வந்து ஆடல் பாடல் எப்படி டான்ஸ் போடுறாங்களோ அந்த அளவுக்கு நீங்களே இங்கே டான்ஸ் போடுவீங்க. அந்த அளவுக்கு ஒர்த்துங்க இது. இந்த இடம் வந்து மாசாக இருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் பரவச உலகத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிஸ்கோ ரெயின் டிஸ்கோவுக்கு போகாமல் கண்டிப்பாக இருக்காதிங்க. இது அதை விட மாசாக இருக்கும். நீங்கள் உள்ளே போய் நல்லா குத்தாட்டமே போடலாம், வேறு லெவலுங்க. இந்த இடத்துல மாசாக இருக்கும். ஓகேங்களா?
மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும்.
மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும்.
இப்போ ஜாலியா இருக்கும் போலாம். அது
அப்படியே பாருங்க, இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாட்ரு வந்து ஃபுல்லாகிற வரையும் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோங்க.
ஓடு மேல போடு மேல ஓடு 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 ஓடு
இந்த இடம் இந்த இடம் நல்லா பார்த்துக்குங்க. இந்த இடம் மேலே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அண்டா மாதிரி மேலே வந்து உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக ரொப்பிட்டு அது கீழே வரும்.
ஓடு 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 ஓடு. அவங்களும் ஓப்பனிங் உட்காந்துட்டாங்க. ஓப்பனிங் ஓப்பனிங்
இதுக்காக நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. கடைசி டைமில் நாங்கள் ஆனால் ஃபஸ்ட்டு வந்து வெயிட் பண்ணல, நாங்கள் ஒரு ஃபுல்லாகிற ஸ்டேஜில் தான் வந்தோங்க. இருந்தாலும் நாங்கள் அப்படியே எல்லாத்தையும் நம்ம ஒரு ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் மேலே பார்த்தோங்க. தண்ணியை லைட்டாக வர மாதிரி இருந்துச்சு. அப்போவே பரவாயில்லம்மா, நம்ம நேரம் நல்ல நேரம் தான் சொல்லிட்டு கரெக்டாக அந்த இடத்துல கரெக்டாக போய் நின்றங்க. கரெக்டாக தண்ணி மேலேருந்து நமக்கு ஃபால்ஸ், அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே டைம் தான் வரும். பாருங்கள், மேலேருந்து அப்படி தண்ணி சாயுதுங்களா? தண்ணி ரொம்ப நேரம் சாஞ்சிரும். சாஞ்சின உடனே ஊற்றிச்சு பாருங்கள் மேலே, செம்மங்க, மரண மாசுங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல இருக்குது மரண மாசு. தண்ணி ஃபுல்லாக நமக்கு இதாயிடுச்சு, வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து செம்மையாக இருக்குங்க. ஆளுக்கு ஒரு டியூப் தந்துடுவாங்க, நாமளே ஜாலியாக ஒரு இடத்துல அப்படியே சுற்றிட்டே வரலாம். செம்மையாக இருந்துச்சு இந்த இடம். இந்த இடம் அப்படியே கப்பல் படகுல போகிற மாதிரியே இருக்கும். அப்படியே ஜாலியாக சுற்றிட்டே வரலாம். இந்த இடம் சும்மா செம்மையாக இருந்துச்சு. இந்த இடத்துல அப்படியே ஜாலியாக நம்ம டியூப்பில் உக்காந்துக்கிட்டு அப்படியே எல்லாருமே அப்படியே சுற்றிட்டு வரலாம். இந்த இடத்துல அப்படியே பார்த்துட்டு சுற்றிட்டு அப்படியே தேவைப்பட்ட ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், நீங்கள் வீடியோ எடுத்துக்கலாம். இந்த இடத்துல செம்மையாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல எடுக்கும்போது ஃபோன் வந்து பத்திரமா நீங்கள் அந்த கவருக்குள்ளே போட்டுருங்க. ஓகேங்களா? நீங்கள் எடுத்துகிட்டு வெளியே வச்சுங்கன்னா போயிடும். அதேமாதிரி தண்ணியில் விழுந்துச்சுன்னா ஃபோன் வந்து நஷ்டமாயிரும், பார்த்துங்க. அது முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் அப்படியே இந்த இடத்துக்கு தாங்க வந்தேங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டான்ஸ், இது அது முன்ன பார்த்தது ரெயின்போ டான்ஸு, உள்ள ரெயின் ரெயின் டிஸ்கோ. இதில் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நம்ம டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். ஆனால் பாட்டெல்லாம் சாங்ஸ் எதுவும் போட மாட்டாங்க இந்த இடத்துல. அது முடிச்சுட்டு அப்படியே நம்ம இங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா மேலேருந்து அப்படியே மலையிலேருந்து தண்ணி ஃபால்ஸ் வர மாதிரியே இருக்கும்.
போலாமா போலாமா போலாமா?
இது வந்து செம்மையாக செஞ்சுன்னுக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கு தண்ணிக்கு முன்னாடி போய் நின்றீங்கன்னா அப்படியே பட்டார் பட்டார்னு அப்படியே தலையில பச்சு பச்சுன்னு அடிக்கும். ஆனால் செம்மையாக இருக்குங்க. இது வந்து எப்படின்னா ஒரு தீர்த்தமலையில் எப்படி குளிக்கிறீங்க, தீர்த்தமலை உங்களுக்கு அந்த மலை பிரதேசத்தில் நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போவீங்க. நம்ம இங்கே சரௌண்டிங்கில் பார்த்தா நம்ம பக்கம் தீர்த்தமலை இருக்கும்.
தெரியல.
அந்த இடத்துல வந்து வரலாறு காணாத அளவுக்கு நமக்கு எப்பவுமே அது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபூர்வம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அங்கே தண்ணி வாட்ரு வரும். எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் வாட்ரு வருங்க. வறட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை மழை வந்து புயல் அடித்தாலும் எது அடித்தாலும் அங்கே வாட்டர் வரும். அது போல் இந்த இடத்துல அது மாதிரி செட் பண்ணி நிற்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே படி படிர்னு அடிக்குது தலையில். தலையில் இருக்கிற உங்களுக்கெல்லாம் பேன் இருந்துச்சுன்னா அப்படியே போய் நின்றுங்க, அப்படியே ஷார்ப்பாக பேனெல்லாம் பறந்து போயிடும். அந்த அளவுக்கு தண்ணி வந்து இருக்குது. ஓகேங்களா?
டேய் இருடா இருடா. ஆ அந்த பாட்டி குறுக்குல.
அப்படியே இதெல்லாம் முடிச்சுட்டு பின்னாடி இந்த இடம் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா உள்ள உலகம் சுற்றுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ஜாலியாக போயிட்டு அப்படியே நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாவே நாம சுற்றுற மாதிரி இருக்கும், இல்லை அந்த பைப் சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா இருக்குது. நீங்கள் இந்த படம் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா விசிட் பண்ணாமல் கண்டிப்பாக இருக்காதீங்க. தயவு செஞ்சு விசிட் பண்ணிவிட்டு உள்ள எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தான் தெரியுது, இங்கே வந்து ஃபன் கேம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து ஃபஸ்ட்னா வீடு. ஓகேங்களா? இங்கே வந்து பேய் வீடுன்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபன் கேம். இந்த ப ஃபன் கேமுக்கு நீங்கள் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் உள்ளே போனோடனே ஒரு சில இடத்துக்கு பேமெண்ட் பண்ணணும். எதுக்குன்னா அந்த துப்பாக்கி கன் சுடுறதும் இந்த ஃபன் கேமுக்கு கம்பல்சரி நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். இங்கே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குறாங்க. ஒரு ஒரு கஸ்டமருக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கம்பல்சரி காசு வாங்குறாங்க. இந்த ஃபன் கேமுக்கு மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபன் கேமில் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைனாகவே இருக்கும். இந்த ஃபன் கேமுக்கு நீங்கள் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற இடத்துல நீங்கள் அமௌண்ட் எதுவும் பேமெண்ட் பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டினாவே போதும். இந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக அமௌண்ட் கட்டணும். ஓகேங்களா? இந்த ஃபன் கேம்ஸ் அனைத்து கேமுக்கும் உங்களுக்கு அமௌண்ட்டு ஒரு க ஒரு ஆளுக்கு ஃபிஃப்டி ருபீஸ். அது முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு புழு போகிற மாதிரி இருக்கும் பெருசாக. ஆனால் இது செம்மையாக இருந்துச்சு. இதுக்கெலாம் நீங்கள் பேமெண்ட் கட்ட தேவையில்லை. ஏன்னா இது எல்லாமே ஃப்ரீ. நீங்கள் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டினாவே போதும். நாங்கள் அப்படியே முடிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம். போயிட்டு இது வந்து சில்ட்ரன்ஸுக்காக இது வந்து மயிலில் உட்கார மாதிரி இருக்குது. இதில் உட்கார வச்சுட்டேங்க. உட்கார வச்சுட்டு பசங்க ஜாலியாக என்ஜாய் என்ஜாய் பண்ணாங்க இந்த இடத்துல.
மேலே போதா நீங்க? ரேஸ் நம்மளுக்கு மேலே போயிடுச்சா?
ஏ ஆமா, நம்மளுக்கு மேலதான் போகுது. ஏமா ஏ நம்மளுக்கு மேல வந்துருச்சுடா.
ஏய் இப்போ ஏறா நம்மள.
ஏ மானத்துக்கு வந்த மாதிரி இருக்குது எனக்கு. ரொம்ப
ரேஸ் மேலே ஏறிடுச்சு. ரேஸ்
ஆ
பயங்கரமாவும் செம ஜாலியாவும் இருக்குதே.
ஏறிடுச்சு வேற மேலே.
வந்துட்டேன் வந்துட்டேன். சலோ பாய்.
മാനത്തും മുട്ടും മാളിക കെട്ടും കൊച്ചൊരു ചിങ്കാരി, പുറത്തോ പച്ചപ്പരിഷ്കാരി, അകത്തവൾ നാട്ടും പുറങ്കാരി. ഉണ്ടൊരു വിടിയുണ്ടവളുടെ ചേലുകൾ പറയാൻ, ഇത്തിരി ഞൊടി പോരവളുടെ ചങ്കിടി പറയാൻ. ഏലേലമ്മ ഓ ഏലേലമ്മ, ഞങ്ങളുടെ ഉള്ളം എപ്പോഴും തേടിയിടും പുതുമ.
டைனோசரு. ம் ஒரிஜினல் டைனோசர் எப்படி இருக்குது டைனோசரு? ஸ்ரீ டைனோசர் பார்த்தியா? ஒரிஜினல் மாதிரி கண்ணு திறக்குது பாத்தியா? கண்ணு திறக்குதா? ஒரிஜினல் கடிச்சிரும். இங்க பாரு, வாய் திறக்குதா? தரணி.
ഉണ്ടൊരു പിടിയുണ്ടവളുടെ ചേലുകൾ പറയാൻ, ഇത്തിരി ഞൊടി പോരവളുടെ ചങ്കിടി പറയാൻ. എല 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 എലമ്മ.
கடைசி இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ரங்கராட்டத்துக்கு போகலான்னு பார்த்தோங்க. கடைசியில் பார்த்தோன்னா டைம் ஓவர் ஆயிடுச்சு. டைம் வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு அஞ்சு ஐம்பது ஆயிடுச்சு. கடைசியாக பத்து நிமிஷம் தான் இருக்குது. என்ன பண்ணுறது தெரியாமல் நாங்கள் இதுக்கு நாங்கள் போகலை. இருந்தாலும் நாங்கள் வந்து சும்மா கீழேருந்து பார்த்து நாங்கள் ரசிச்சுக்கிட்டோங்க. ரசிச்சுக்கிட்டு கடைசியாக நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா அங்கே அஞ்சு ஐம்பதுக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகேங்களா? அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளே ஆறு மணி ஆயிடுச்சு. சரி இதாச்சும் நாங்கள் முடிச்சுட்டு போகலாம். அங்கே அலோட் பண்ணலை. இருந்தாலும் நாங்கள் ரிக்வஸ்ட்டாக பேசி இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த ட்ரெயினாச்சு கடைசியாக போ பார்த்துட்டு போகணுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே எங்கள் ட்ரெயினில் ஏறிக்கிட்டோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்டு ட்ரெயின் அது முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் கீழே இறங்கிட்டு வந்துட்டோங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் நாங்கள் போக முடியல. இந்த குதிரை சவாரிக்கெல்லாம் நாங்கள் இது போக முடியல. சில்ட்ரன்ஸ்லாம் உட்கார வைக்கிறது, பட் இன்னும் போக முடியல. அப்படியே வந்தீங்கன்னா இந்த டவர் இருக்குது, டவருக்கு போகலான்னு நினச்சேங்க. அதுவும் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் வந்ததே லேட்டு. ஏன்னா நாங்கள் அங்கே போனதே பதினோரு மணிக்கு தான் நாங்கள் போய் சேர்ந்தோங்க. நாங்கள் ஆறு மணிக்கு ஆகிறதுக்கு முன்னாடி எதுவுமே பார்க்க முடியல. நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் காலையில் பத்து மணிக்கு போயிருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.